பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். இன்றைய வகுப்பின் மூன்றாவது பாடம் சூரத்துல் ஃபலக் என்ற அத்தியாயத்தில் இடம்பெறக்கூடிய இடைச்சொற்கள். கடந்த வகுப்பில் இந்த சூராவின் சிறப்பு, இந்த சூறாவில் இடம்பெறக்கூடிய வசனங்களின் தனித்தனி அர்த்தங்கள் என்ன, அர்த்தம் என்ன, அதைத் தொடர்ந்து இந்த சூறாவில் இடம்பெறும் செய்திகள், அதைத் தொடர்ந்து இந்த சூறாவில் இடம்பெறும் பெயர் சொற்கள் வரைக்கும் கடந்த வகுப்பில் நாம் படித்து விட்டோம். அதை போய் வீட்டில் படிங்க இன்ஷா அல்லாஹ். இந்த வகுப்பில் நாம் பார்க்க இருப்பது இந்த சூறாவில் இடம்பெறும் இடைச்சொற்கள், ப்ரீபொசிஷன். ப்ரீபொசிஷன் தானம்மா இங்கிலீஷ்ல? சரி. இதற்கு முந்தைய சூறாவில் வந்து அல் பாஉ மின் வா, இதனுடைய அர்த்தத்தை படித்து விட்டோம். பா பி ரப்பின் நாஸ், மக்களின் இறைவனிடம் என்று அர்த்தமாகும். அதே போல மின் மின் ஷர்ரி இருந்து, மின்னுக்கு என்ன அர்த்தமா? ஃப்ரம் இருந்து. வாவுக்கு மேலும், வாவுக்கு என்ன அர்த்தம்? மேலும். இந்த சூறாவில நம்ம புதுசா கற்றுக்கொள்ளக்கூடிய இடைச்சொல் என்ன? இதா, போது. இதாக்கு என்ன அர்த்தமா? போது. சரி, அடுத்து இந்த சூறாவில் இடம்பெறும் வினை சொற்கள் சொல்லுங்க. இந்த சூறாவில் இடம்பெறும் வினை சொற்கள். வினை சொற்கள் அப்படின்னு சொன்னா வெர்ப்ஸ், சரிங்களாமா? ஒன்னாவது குல். இதன் அர்த்தம் முந்தைய சூறாவில் படித்து விட்டோம். இதனுடைய பாஸ்ட் எப்படி இருக்கும்னா கால. கால மீனிங் என்ன? கூறினான். யகூலு கூறுவான். குல் கூறு, நபியே கூறுவீராக என்று நபிக்கு அல்லாஹு தாலா கட்டளையிடுகிறான். ரெண்டாவது அஊது. ரெண்டாவது என்னமா? அஊது. அடிக்கடி நாம சொல்லக்கூடிய பயன்படுத்தக்கூடிய ஒரு வார்த்தை அஊது. சொல்லுங்க அஊது. நான் பாதுகாப்பு தேடுகிறேன், நான் பாதுகாப்பு தேடுகிறேன். சரி. மூணாவது ஹலக.
ஹலகா அப்படின்னா படைத்தான். ஹலக்குக்கு என்ன அர்த்தம்? படைத்தான். இந்த வினையிலிருந்து பிறந்ததான் ஹாலிக், படைப்பாளன். அல்லாஹ் வந்து யாருமா? ஹாலிகுன், படைப்பாளன். நம்மை படைத்தவன் யார்? ஹாலிகுனா அல்லாஹு ஹாலிகுனா, அல்லாஹ் அவன்தான் நம்மை படைத்த படைப்பாளன். அடுத்து வாக்காப படர்ந்தது. வக்காபக்கு என்ன அர்த்தம்? படர்ந்தது, பரவியது என்ற அர்த்தமாகும். இருள் அதிகமானது என்ற இடத்துல வக்காப என்ற வினைச்சொல் குர்ஆன்ல வந்திருக்குது. அடுத்து ஹசத. ஹசதன பொறாமை கொண்டான். ஹசதக்கு என்ன அர்த்தம்? ஹசதக்கு என்ன அர்த்தம்? பொறாமை கொண்டான். ஹசத. சரிங்களாமா? ஐந்து வினைச்சொற்கள் இந்த சூறாவில புதிதாக நாம கற்றுக்கொள்ளக்கூடிய வினைச்சொற்களாகும். அடுத்து இந்த சூறாவை தஜ்வீதுடன் ஓதக்கூடிய முறையை நாம தெரிந்து கொள்ள போறோம்.